எதுக்காக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். தொடர்ந்து அதனால எங்கள் மேலே விமர்சனமும் வந்திருக்கு. அதனால அந்த அளவுக்கு வலியுறுத்திட்டு வரோம். இந்த காதல் அதெல்லாம் பிரச்சனைலாம் நடந்திருக்கு. அதில் ஒன்று தான் இந்த விவகாரம் வந்திருக்கு. அதில் இதனால இதுக்கு எங்களுடைய நிலைப்பாடு, இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும். இது யார் தவறு செஞ்சாலும், அவங்க கட்சியில் இருந்தாலும் சரி, கட்சியை சாரா இருந்த எந்த கட்சி இருந்தாலும் சரி, அரசியலோ இல்லையோ, அனைவரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இப்போ 4 பேர் குண்டாஸில் போட்டிருக்காங்க, அதெல்லாம் எங்களுக்கு போதாது. கடுமையான தண்டனை யார் யார் இருக்காங்கோ அதில் கண்டறிந்து சிபிஐ முழு விசாரணை நடந்து அதில் யார் நெட்வொர்க் என்னென்ன இருக்குது முழுமையாக விசாரணை நடத்தி அதில் அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருவோம்.
இசைஞானி இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க சொல்லியிருக்கீங்க, மகிழ்ச்சி. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அதிமுக தொடர்ந்து மத்திய அரசு வலியுறுத்தி வருது. அதை ஆதரிப்பீங்களா? அதை பத்தி உங்க கருத்து?
நிச்சயமாக ஆதரிப்போம்.
பாமகவுடைய தேர்தல் அறிக்கையில கல்வி, வேளாண்மைன்னு சொல்லி ஒவ்வொரு துறையா கிட்டத்தட்ட 43 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு கடந்த 5 ஆண்டுகள்ல பாஜக பல்வேறு துறைகள்ல தமிழகத்திற்கு விரும்பாத பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. மீண்டும் அதே கட்சியோட கூட்டணியில இருந்துகிட்டு நாம நிறைவேற்றுவோம்னு சொன்னது இது ஒரு சம்பிரதாய ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரியா இல்லையா?
எப்படி அதை நீங்கள் எப்படி நீங்கள் சம்பிரதாய தேர்தல் அறிக்கைன்னு சொல்ல முடியும்? அதாவது நீங்கள் எல்லாரும் இப்போ பத்திரிகைகள் எல்லாருமே பாட்டாளி மக்கள் கட்சி 7 தொகுதியிலும் ஜெயிக்கணும், நான் கூட்டணி 40 தொகுதியிலும் ஜெயிக்கணும், ஜெயிச்சு இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த கோரிக்கைகளெல்லாம் வச்சு அதில் வெற்றி பெறணும், போராடணும்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வாழ்த்து சொல்லுங்கள்.
இல்ல, நிச்சயமாவே ஒவ்வொரு தேர்தலையுமே பாமகவோட தேர்தல் அறிக்கை ஒரு சிறப்பாகவே இருக்கும். அது எல்லாருமே ஒத்துக்கிற ஒண்ணுதான். ஆனா இல்ல, இந்த வாட்டி நீங்க பாஜகவோட
இப்போ சிறப்பாக இருக்கா இல்லையா? இல்லை இல்லை இல்லை, இப்போ இது சிறப்பாக இருக்கா இல்லையா?
இல்ல பாஜக கூட்டணி வச்சுட்டு நாங்க வந்து இதை கொண்டு வருவோம்னு சொல்றது, கடந்த 5 ஆண்டுகள்ல அவங்க தமிழகத்துக்கு விரும்பாத பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. கல்வியா இருக்கட்டும், வேளாண்மையா இருக்கட்டும், காவிரி டெல்டா பகுதியா இருக்கட்டும், தொடர்ச்சியா தமிழகத்துக்கு விரும்பாத திட்டங்களை கொண்டு வந்தாங்க. மீண்டும் அவங்களோட சேர்ந்துட்டு நாங்க இதெல்லாம் சரி பண்ணுவோம்னு சொல்றது எப்படி இருக்கு?
அதாவது நாங்கள் ஆளுங்கட்சியாக இல்லை, புரியுதா? ஆளுங்கட்சியாக இல்லை, நாங்கள் ஒரு எதிர்கட்சி. இந்த எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலைகளை எங்களை விட சிறப்பாக இந்திய அளவிலேயே நான் சொல்கிறேன், யாருமே செய்திருக்க முடியாது, செய்ய முடியாது. ஏன்னா இதை நாங்கள் சரியாகவே செய்துட்ருக்குறோம். அதனால்
இன்னொன்று, கடந்த தேர்தலில் ஒரு நிமிஷம் இருக்கு. கடந்த தேர்தலில் நாங்கள் ஒரு நாடாளுமன்றம் தொகுதி வெற்றி பெற்றோம். பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தோம், நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தோம். அப்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டே ரெண்டு எம்பி தான் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. 38 9 பேரில் மீதி பேர் ஆதரவு கொடுக்கல. இந்த தேர்தலில் 40 வெற்றி பெற போகிறோம். 40 உறுப்பினர்களும் ஆதரவு கொடுப்பாங்க. ஆதரவு மட்டும் இல்லை, எங்களோட நிபந்தனைகள்லாம் வைப்போம். உள்ளிருந்து நாங்கள் தமிழ்நாட்டு உரிமைகளை நாங்கள் பெறுவோம். கடந்த முறை அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. இந்த முறை நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். அதனால் உறுதியாக நாங்கள் எங்கள் தேர்தலை நீங்கள் படித்து பாருங்கள், எல்லாம் விவரமாக இருக்குது. எங்கள் கொள்கையில் நாங்கள் எள்ளளவும் நாங்கள் பின்வாங்கலை. எங்கெங்கே போராட்டம் நடத்துகிறோம்னு சொன்னோம், நடத்தி தான் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். நிச்சயமாக நடத்தி அது எல்லாத்தையும் நாங்கள் பெறுவோம், உரிமைகளை பெறுவோம் நாங்கள்.
தேர்தல் அறிக்கையில உள்ள எல்லா கோரிக்கையுமே நாங்க மத்திய அரசு கண்டிப்பா பெறுவோம்னு சொல்றீங்க. ஆனா கடந்த முறை நீங்க பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க. இப்போ இப்ப நீங்க கடந்த முறை எம்பியா இருக்கும் பொழுது ஒரு தனிநபர் மசோதா கூட தாக்கல் செய்யப்படல. ஆனா
இந்தியாவில் எத்தனை தனிநபர் மசோதா வந்து வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லுங்களேன். இந்தியாவில் இல்லை, நான் சொல்கிறேன், எத்தனை வெற்றி பெற்றிருக்கு?
கோரிக்கை நிறைய
ஒன்று கூட கிடையாது.
திருச்சி சிவாவோட
அதெல்லாம் வெற்றி பெறலை. அது மக்கள் மாநிலங்களவையில் அது அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் அவங்க ஏதோ ஆயிட்டாங்க, மக்களவையில் வரல, வெற்றி பெறல.
வெற்றி பெறாதனால நீங்க தாக்கல் செய்யலையா? வெற்றி பெறாது நம்ம ஏன் தாக்கல் செய்யணும்னு
இதில் என்ன தனிநபர் மசோதா தாக்கல் செஞ்சால் அப்படியே பெரிய இதுவாயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றுமே ஆகலைங்க. அதெல்லாம் வெற்றி பெறது நம்ம நோக்கம் வந்து வரணும், அவ்வளோ
நான் கேள்வியை முடிச்சுக்கிறேன்.
தம்பி தம்பி உங்கள் யோசனைப்படி அந்த மாதிரி மசோதா இப்போ நாங்கள் கொண்டு வருவோம், சரிதானே?
சட்டமாக வரணும். அதில் ஒரு உறுப்பினர் வச்சு சட்டம் வருமா? இது ஒரு பெரிய ஒரு தனிநபர் மசோதா தாக்கல் பண்ணுன்னா அது ஒரு பெரிய
நாங்கள் கொண்டு வருவோம். இப்போ உங்கள் யோசனையை ஏற்றுக்கிறோம், கொண்டு வருவோம்.
பிரதமரை வச்சுக்கிட்டு உரிமை கூட்டத்தில் சொல்லியிருக்கோம், வேறு யாரும் சொல்லல.
அந்தந்த கோரிக்கைகள் காலத்திற்கு ஏற்ப, அதாவது உடனடியாக, இடைக்கால, நீண்ட கால கோரிக்கைகள், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.
டாக்டர் ஏற்பட்ட அந்த விமர்சனம் வந்து கடுமையான விமர்சனம்ங்கிறது தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் எதிர்கட்சிகள் முன்வைப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
விமர்சனம் முடிஞ்சு போச்சு, மக்கள் வரவேற்கிறாங்க.
உறுதியாக கிடையாது. மக்கள் எங்களை ஏற்றுட்டு இருக்காங்க, எங்கள் தொண்டர்கள் ஏற்றிட்டு இருக்காங்க.
2 நாள் முன்பு முதலமைச்சர் வந்து உங்களை பத்தி பேசின அந்த ஊழல் விவகாரத்தை பத்தி பேசினப்போ கேதன் தேசா விவகாரம், அவர் வீட்லயே இவ்வளவு கோல்டு சீஸ் பண்ணிருக்காங்க, 1600 கோடி ரூபாய் கேஷ் சீஸ் பண்ணிருக்காங்கன்னா அப்ப இவர் எவ்வளவு அடிச்சிருப்பாருன்ற அவர் பழைய ஸ்பீச்சை வந்து இப்ப சோசியல் மீடியாவில பரவிட்டே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள்
இப்போது பழசு எல்லாத்தையும் கிளப்பணும்னு வச்சுங்களேன், யாரும் எந்த கூட்டணியிலும் இருக்க முடியாது. வைகோ பேசுனது இது தெரியாதா? என்ன பேசினாரு ஸ்டாலின் பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றி பேசினாரு தெரியாதா?
இங்கே பாருங்க, அவரை கொஞ்சம் அவர் இது பண்ணுங்க.
ஸ்டாலின் அவங்கள பற்றி என்ன பேசுறது தெரியுமா?
அதாவதுங்க
திருமாவளவன் பேசுறது தெரியாதா?
இப்போ
அதெல்லாம் கிளப்பி விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
அதெல்லாம் விடுங்க. இப்போ இனி நடக்க போகிறத பேசுங்க. இனி ஒரு புதிய இந்தியாவை நம்ம படைப்போம், ஒரு புதிய தமிழகத்தை படைப்போம். வலிமையான இந்தியாவை படைக்கணும்னா மாநிலங்களுக்கு அதிகாரம் அதிகமாக கொடுக்கணுன்றதை பற்றி அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அதை முன்னெடுத்து செல்லுங்கள். அதெல்லாம் பழசெல்லாம் பேசினது தேவையில்லை.
அது மட்டும் இல்லை, கடைசி வந்து ஒரே ஒரு வேண்டுகோள், எங்கள் தேர்தல் அறிக்கையை திமுக காப்பிடக்கூடாது. நன்றி நன்றி.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.